ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னாம் ஆண்டில் கலைஞர் பேசியது. பாரத கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் கல்யாண சுந்தரம் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் இண்டிகேட் காங்கிரஸ் பக்கமும் சாயாமல் சிண்டிகேட் காங்கிரஸ் பக்கமும் சாயாமல் மதில்மேல் பூனையாக இருக்கிறதே என்று பேசியிருக்கிறார். இதை பத்திரிகையின் வாயிலாக தெரிந்து கொண்டேன். அவர் கூறியதில் தவறில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மதில் மேல் பூனைதான். ஒரு பக்கத்திலே பார்த்தால் சிண்டிகேட் சுதந்திரா கட்சியோடு சேர்ந்த ஒரு சகதி, இன்னொரு பக்கத்திலே பார்த்தால் இண்டிகேட் தீவிரவாத கம்யூனிஸ்டுகளோடு சேர்ந்த ஒரு நெருப்பு. எந்த பக்கத்திலே பூனை குதித்தாலும் பூனைக்கு ஆபத்து. சகதி காய்ந்தால் இந்த பக்கம் குதிக்கும், தீ அணைந்தால் அந்த பக்கம் குதிக்கும். அதுவரையில் பூனை பத்திரமாக மதில் மேலே இருக்கும், அதற்கு எந்த ஆபத்தும் இல்லை.